ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம இசை வந்து ஒரு குழப்பத்திலே இருந்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்ரீஜாவை மாட்டுறதுக்கு நம்ம கையில் இப்போ எதுவுமே இல்லையே, விடிஞ்சா கல்யாணம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பயத்தில் இருந்துட்டு இருக்காங்க இசை. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த இடத்துல ஒருத்தங்க வாராங்க கல்யாணத்துக்காக. அப்போ நம்ம ஸ்ரீஜாவோட அத்தை மாமான்னு ரெண்டு ஃப்ராடுங்க நடிச்சிட்டு இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற ஒருத்தரை வந்து இவர் பார்த்துடுறாரு. இவன் சரியான ஆளாச்சு, இவன் இங்க சுபத்ரா மேடம் கல்யாணத்துல என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னுட்டு உடனே அவரை பார்த்ததும் உடனே ஸ்ரீஜாவோட மாமா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ இவன் நம்மளை பார்த்துட்டான், கடைசியில நம்மளை போட்டு கொடுத்துருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி இவர் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாரு. ஏய் நீ ஏன் சரியான ஃப்ராடு, ஆமா மேடம் ஒன்று இங்கே இன்வைட் பண்ணியிருந்தாங்களா, எதுக்கு நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கேட்டதும், இங்கே பாரு நான் இங்கே நடிக்க வந்திருக்கேன், எனக்கு வர பணத்துல உனக்கு அரைவாசி கொடுத்துட்றேன், இப்போதைக்கு இந்த பணத்தை வச்சுக்கோ, தயவு பண்ணி யார்கிட்ட என்ன மாட்டி கொடுத்துறாதா அப்படின்னு போதும் இது எல்லாத்தையும் இசை வந்து கவனிக்கிறாங்க. இவர் எதுக்கு இந்த ஸ்ரீஜாவோட மாமாவுக்கு பணம் கொடுக்குறாரு, இவர் தான் பணக்காரர் ஆச்சு அப்படின்னுட்டு உடனே ஸ்ரீஜா மாமா அங்கிருந்து போனதும் அந்த ஆளை கூப்பிட்டு வச்சு, ஆமா யார் அவரு, எதுக்காக அவர் உங்களுக்கு பணம் கொடுத்தாரு அப்படின்னு போது, ஏமா அவன் சரியான ஃப்ராடுமா, வேற ஒரு பொம்பளைக்கு புருஷனா நடிச்சிட்டு இருக்கான், இங்க பாரு அவனை நம்பாத, உண்மையிலேயே அந்த கல்யாண பொண்ணோட அத்தை மாமாவே இவங்க கிடையாது, இவனோட வைஃப் வேற பொண்ணு அப்படின்னதும் இதை கேட்ட இசை வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. ஃப்ராடு இவ்வளோ காரியம் பண்ணிருக்கியா இருடி அப்படின்னுட்டு உடனே இசை வந்து சரி இவர உண்மையான வைஃப்ட நம்பர் இருந்தா கொடுக்குறீங்களா அப்படின்னு போதும் கண்டிப்பாமா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளும் இசைக்கிட்ட நம்பரை வந்து கொடுத்துட்றேன். இந்த பக்கம் நம்ம இசை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அம்மாவுக்கு ஃபோன் போட்டு, இங்கே பாருங்கம்மா ஒரு விஷயம் தெரியுமா, உங்கள் ஹஸ்பண்ட் வந்து இங்கே வேற ஒரு லேடிக்கு அவங்களோட புருஷனாக நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னதும் இதை கேட்டு அந்த அம்மா அதிர்ச்சி ஆகிறாங்க. ஏம்மா யாரும்மா நீ, எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்க, நான் சொல்றது பொய்னா நீங்கள் நான் சொல்கிற மண்டபத்தில் வந்து பாருங்க அப்படின்னுட்டு விளக்கத்தை சொல்லிட்டு நம்ம இசை ஃபோனை வச்சிடுறாங்க. ஏ ஸ்ரீஜா, இந்நேரத்துக்கு நல்ல சந்தோஷமா இருப்பல்ல, இருடி இரு, இன்னும் கொஞ்ச நேரத்தால உன் வண்டவாள எல்லாமே தெரிய போகுது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் இசை வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கல்யாண மண்டபத்துக்கு நம்ம ஸ்ரீஜா மாமாவா நடிச்சிட்டு இருக்கிறவரோட உண்மையான வைஃப் வந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து அவர் வந்து ஐயோ இவன் எப்படி இங்க வந்தா அப்படின்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறாரு. யோ இங்க என்னையா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் கன்னத்திலேயே அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த பொம்பளைக்கு நீ புருஷனா நடிச்சிட்டு இருப்ப அப்படின்னு போதும் ஒட்டுமொத்த பேரு அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. உடனே சுபத்ரா வந்து ஏமா யாருமா நீங்க வந்து வராததுமா இவரை அடிச்சிட்டு இருக்கீங்க, ஏமா இவரு என்னோட புருஷன், இவரு வேற ஒருத்திக்கு இங்க வந்து புருஷனா நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னதும் உடனே சுபத்ரா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்றீங்க, இவரு எங்க ஸ்ரீஜாவோட மாமா? அதெல்லாம் பொய்மா, இவரு இந்த ஸ்ரீஜாவோட மாமாவே கிடையாது, சொல்ல போனா இந்த பொண்ணு எங்களுக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னதும் உடனே இதை கேட்டு சுபத்ரா அதிர்ச்சியாகி, எங்க இவங்க சொல்றது உண்மையா, அப்போ நீங்க இவங்களோட ஹஸ்பண்டா சொல்லுங்க அப்படின்னு போதும். ஆமா மேடம், நாங்க ஸ்ரீஜாவோட நிஜமான அத்தை மாமா கிடையாது, நடிக்கத்தான் வந்தோம் அப்படின்னதும் சுபத்ராவுக்கே தூக்கி வாரி போடுறது. இசை, என்ன ஏ ஸ்ரீஜா, என்ன ஸ்ரீஜா இதெல்லாம் அப்படின்னா இவங்க சொல்றது உண்மையா, இவங்க உன்னோட நிஜ மாமா அத்தை கிடையாதா அப்படின்னு போதும் உடனே ஸ்ரீஜா வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. ஆமா அத்தை, இவங்க என்னோட அத்தை மாமா கிடையாது அப்படின்னதும் உடனே சுபத்ரா ஸ்ரீஜா கண்ணத்திலேயே அடிக்கிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே வந்து இவங்க தான் உன் அத்தை மாமான்னு இவ்வளவு பெரிய பொய்ய சொல்லுவ, ஆமா இந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா உனக்குன்னு யாருமே இல்லையா அப்படின்னு போதும். ஐயோ அத்தை, முதல்ல என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு ஸ்ரீஜா சுபத்ரா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஏய், கல்யாணமும் அதுவுமா கடைசி நாளில் எதுக்காக ஸ்ரீஜா அப்படி பண்ற, ஏன் இப்படி பண்ண சொல்லு அப்படின்னு போதும். அத்தை, நானே ஒரு அனாதை அத்தை, எனக்குன்னு யாருமே கிடையாது, ஒரு வேளை நான் அனாதைன்னு தெரிஞ்சா எங்க எனக்கு யாரும் இல்லைன்னு முடிவு பண்ணி கடைசியில பணத்தை கொடுத்து என்ன வீட்டை விட்டே அனுப்பி விசால கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்களோன்னு பயத்துல தான் நான் ஒரு பொய்யை சொன்னேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு போதும். அதுக்காக இவ்வளோ பெரிய பொய்யா சொல்லுவ, என்னை பார்த்தா அப்படி மோசமானவளா தெரியுதா ஸ்ரீஜா, நீ யார் இருந்தா இருந்தாலும் இவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணது ரொம்ப தப்பு, என்னால உன்னை மன்னிக்கவே முடியாது அப்படின்னு போதும். அத்தை, நான் பண்ணது தப்பு தான் அத்தை, இனிமேல் இப்படி பொய் சொல்ல மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, என் வாழ்க்கை காப்பாத்துறதுக்கு தான் இப்படி ஒரு பொய் சொன்னேன் அப்படின்னு போதும். உடனே பார்த்தோன்னா சிந்தாமணி ஆதரவா பேசுறாங்க. சரி விடுங்க அத்தை, கடைசி நாள் நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் ஸ்ரீஜா பொய் சொன்னாலும் சொல்ல இல்லைனாலும் விஷாலுக்கும் ஸ்ரீஜாவுக்கும் தான் கல்யாணம் நடக்கணும், அதான் அவ மன்னிப்பு கேட்டுட்டால மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு போதும். ச்சே, நீ இப்படி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை, எல்லாம் என் தலை விதி அப்படின்னுட்டு நம்ம சுபத்ரா அங்கிருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் அந்த ஃப்ராடுங்களும் அங்கிருந்து போயிடுது. ச்சே, என்ன இது, அத்தை கல்யாணத்தை நிறுத்துவாங்கன்னு பார்த்தா கடைசியில மன்னிச்சு விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சிந்தாமணிய, ஆமா இஸ் ஆமா ஸ்ரீஜா, இந்த விஷயம் எப்படி இந்த பொம்பளைக்கு தெரிஞ்சு வந்தா, அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு போதும். உடனே இசை வந்து சொடக்கு போடுறாங்க. என்ன ஸ்ரீஜா, இன்னும் என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணி மறைச்சு வச்சிருக்க, உன்னோட இந்த ஃப்ராடுத்தனத்தை கூட நான் தான் கண்டுபிடிச்சேன்னு தெரியுமா அப்படின்னு போதும் நினைச்சேன்டி, இதுவும் உன் வேலையா தான் இருக்கும்னு நான் நினைச்சேன். இங்க பாரு இசை, தேவையில்லாம என் வாழ்க்கையில நீ குறுக்க இடுற, இல்ல நீ ரொம்ப பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு போது. இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தாலேயே நீ முன் விளைவுகளை சந்திக்க போற, அதை சந்திக்கிறதுக்கு தயாராயிரு. இப்பவும் சொல்றேன் இசை, ஸ்ரீஜா உன் கழுத்துல கண்டிப்பா விஷால் தாலி கட்ட மாட்டாரு, அவரு என் கழுத்துல தான் கட்டுவாரு அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இசை அங்கிருந்து கிளம்பினதும் முடியாதுங்க, இதுக்கப்புறமும் என்னால் பொறுமையா இருக்க முடியாது, இந்த அளவுக்கு கண்டுபிடிக்கிற அளவுக்கு இவன் முயற்சி பண்ணியிருக்கா, கண்டிப்பா நாளைக்கு நான் யாருங்கிற உண்மையும் சுபத்ரா அத்தைக்கு தெரிஞ்சிரும், அதனால வேற வழி இல்லை, இந்த இசை மண்டபத்துல இருக்கக்கூடாது அப்படின்னதும் சரி இன்னும் கொஞ்சம் மணி நேரத்துக்குள்ள உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு போதும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு ஸ்ரீஜா அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு, அப்பா இந்த இசை இவ்வளவு வரைக்கும் கேடித்தனம் பண்ணிட்டாப்பா, இதுக்கப்புறமும் அவன் மண்டபத்துல இருந்தா கண்டிப்பா என் கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கை என் என் மனசு விட்டே போயிடுச்சு, இங்க பாருங்க நீங்க சொன்ன மாதிரி இந்த இசை கதையை முடிச்சிருங்கப்பா, இவ மண்டபத்துல இருக்கக்கூடாது அப்படின்னதும் நீ சொல்லிட்டலம்மா, நீ சொல்லாமலே ஆயிரம் பண்ணுவேன், நீ வேற சொல்லிட்ட, கண்டிப்பா அவ கதையை நான் முடிச்சிடுறேன் அப்படின்னுட்டு ஸ்ரீஜாவோட அப்பா போனை வச்சிடுறாங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா நேரா ரவுடிங்கெல்லாம் அனுப்பி நல்லா போட்டோ பாருங்கடா மாறிக்கிறி, என் பொண்ணை போட்டு தள்ளிடாதீங்க, ஆரம்பத்துல கோட்டை விட்டுட்டீங்க, இங்க பாருங்க நீங்க போறது யாருக்கும் அடையாளம் தெரியவே கூடாது, அந்த கல்யாண மண்டபத்துல வேலை பார்க்குற ஒருத்தங்களா தான் நீங்க இருக்கணும், அது மட்டும் இல்லாம சரியான முகூர்த்த நேரம் வரப்போது இந்த பொண்ணை தூக்கிடுங்க அப்படின்னதும் ரவுடிங்களும் இசையோட போட்டோவை பார்த்துட்டு சரின்னுட்டு நேரா கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. ஸோ இங்க பார்த்தோம்னா நம்ம வர்ஷினியும் ராகவும் வந்து இசைக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன இசை எல்லாமே சொதப்பிடும் போல இருக்கே, கடைசி வரைக்கும் அந்த ஸ்ரீஜாவை நாம எதுவும் பண்ண முடியாது போல இருக்கே, இப்ப இடையில அத்தை வேற மன்னிச்சிட்டாங்களே அப்படின்னும் போதும் இதுக்கு ஒரே ஒரு வழி ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு வந்து உண்மையை சொல்றது தான், இல்லைன்னா வேற வழியே இல்லை அப்படின்னு போதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு வந்து கல்யாண மண்டபத்துக்கு வாரத்துக்காக ரெடி ஆகுறாங்க. ஏன்னா சாமியார் சொல்லியிருப்பாரு உண்மையை சொல்ல சொல்லி. இன்னொரு பக்கம் நம்ம ஸ்ரீஜாவுக்கும் அவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இங்க பாரு ஸ்ரீஜா, நான் கல்யாண மண்டபத்துக்கு தான் வரேன், என்ன மன்னிச்சிடு ஸ்ரீஜா, எனக்கு இப்போதைக்கு உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்கறத தவிர வேற வழி தெரியல, அதனால என்ன மன்னிச்சிரு அப்படின்னு போதும் இங்க பாருடி அவசரப்படாத, இங்க பாரு இன்னும் கொஞ்சம் மணி நேரத்தால என் கல்யாணம் நடந்துரும், அதுக்கப்புறம் மணி உண்மையை சொல்லி பிராயச்சித்தம் தேடிக்கோ, இப்போதைக்கு வேணாம் அப்படின்னதும் சாரிடி என்ன மன்னிச்சிரு அப்படின்னு போனை வச்சதும் ஐயோ இப்போ இவ வந்தாலும்டா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, நான் இப்போ என்ன பண்றது அப்படின்னுட்டு விஷயத்த நம்ம ஸ்ரீஜா நம்ம சிந்தாமணி கிட்ட சொன்னதும் இங்க பாரு இதுக்கெல்லாம் சரியான ஆள் வானுமதி தான், நான் வானுமதி அன்னைக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்றேன் அப்படின்னதும் உடனே சிந்தாமணி வானுமதி கிட்ட சொல்றாங்க, கவலைப்படாத உன் ஃப்ரெண்டு கல்யாண மண்டபத்துக்கு வரமாட்டா, நான் அவ கதையை தூக்கி அவளை தூக்கிடுறேன் அப்படின்னுட்டு உடனே பானுமதி என்ன பண்றாங்கன்னா ரவுடிங்கெல்லாம் அனுப்பி ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டை வந்து கடத்திடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடியே ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு வந்து இசைக்கு நிறைய வாட்டி ஃபோன் அடிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம இசை வந்து ஃபோனை சைலண்டில் போட்டதால கவனிக்காம விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா ஃபோனை செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்ட் நிறைய வாட்டி ஃபோன் அடிச்சிருக்காங்க. ஸோ இதை பார்த்து இசையை அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ இவ உண்மையை சொல்றதுக்காக தான் நமக்கு இத்தனை வாட்டி ஃபோன் அடிச்சிருக்கா, நாம வேற சைலண்ட்ல போட்டதால கவனிக்காம விட்டுட்டோமே, இப்போ என்ன பண்றது அப்படின்னுட்டு மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. நாட்டுச்சுபிள்னு வருது.
சரி, இன்னும் பல மணி நேரம் இருக்கு, போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னுட்டு நம்ம இசை என்ன பண்றாங்கன்னா அந்த பொண்ணு வீட்டுக்கு போறாங்க. அங்க பார்த்தோம்னா அவங்க இப்படி ஒரு இடத்துல கிளம்பிட்டாங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னதும் இசை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. கண்டிப்பா அவ உண்மையை சொல்றதுக்கு மண்டபத்துக்கு வந்திருக்கலாம், ஒருவேளை இந்த ஸ்ரீஜா எதுவும் பண்ணிருப்பாளோ அப்படின்னு இசை பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ கடைசி நொடி நேரத்துலயாச்சும் நம்ம ஸ்ரீஜாவோட ஃப்ரெண்டு வந்து உண்மையை போட்டு உடைப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்ரீஜா யாரு, அவங்க அப்பா யாரு என்கிற உண்மையும் சுபத்ராக்கு தெரிய வரப்போகுது. வாங்க.